ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வாரத்தில் சண்டே தவிர மற்ற 6 நாட்களுமே மீன் வாங்கி சாப்பிடுவாங்க. பட் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி கிடையாது. ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நான் வெஜிடேரியனை விட வெஜிடேரியன் ஃபுட் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரெண்டுமே பிடிக்கும். ஒரேடியாக நான்வெஜ் தந்தாலும் நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மடிப்பேன். அதே மாதிரி ஒரேடியாக வெஜிடேரியன்னாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டுமே வேணும், அதாவது பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். பொதுவாக எங்கள் வீட்டில் ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இருந்தாலுமே அடிஷ்னலாக ஒரு வெஜிடபிள்ஸும் நான் இருக்கிற மாதிரி தான் பார்த்துப்பேன். அன்னைக்கு ஃபுல்லாக வெஜிடேரியனில் போயிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. காலையில் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பெட்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு வந்து பூண்டு குழம்பும் பீட்ரூட் பொரியலும் ரெடி பண்ணேன். அவியல் வந்து ஃப்ரிட்ஜில் மொதல் நாள் உள்ளது ஆல்ரெடி இருந்துச்சு, அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானு. ஃபுட் வேஸ்ட் பண்ணுறது எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம். நானாவது ஓரளவு சில இடங்கள்லாம் வேஸ்ட் பண்ணிடுவேன். அதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிற டைமில் நிறைய வச்சுருவாங்க. நம்ம அளவாக தான் கேட்போம், அவங்க நிறைய வச்சுருவாங்க. சிலர் சொல்கிறத கூட கவனிக்காமல். அந்த டைமில் நமக்கு அளவுக்கு மீறி சாப்பிட முடியாது. ஆனால் ஹஸ்பண்ட் அப்பா கூட சொல்லுவாங்க, உனக்கு தெரியும்ல நீ எவ்வளோ சாப்பிடுவேன்னு, அந்த அளவு மட்டும் வாங்கியிருக்க வேண்டியதானே அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ஃபுட் வேஸ்ட் பண்ணுறது எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி சுத்தமாக பிடிக்காது. வீட்லேயும் அந்த மாதிரி தான் ஃபுட்டு வந்து வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அளவாக எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் எவ்வளோ சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு தான் சாப்பாடு வைப்பேன். சப்போஸ் எக்ஸஸாக ஆயிடுச்சு அப்படின்னாலும் அதை வந்து அடுத்த நாள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துப்போம். வேஸ்ட்டாலாம் கொட்டுறது கிடையாது. பூண்டு குழம்பு செய்கிறப்ப தக்காளி வதக்காமல் தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து வெந்தயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நம்ம சேர்த்து பண்ணுறப்ப குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு இது வந்து பர்சனலாக இப்போ பிடிச்சிருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். என்னோடய லைஃப்பில் ஃபுட்டோட வேல்யூ எனக்கு தெரிஞ்சது என்னோடய ஹாஸ்டல் லைஃப்பில் தான். இதுக்கு முன்னாடி வீடியோலேயும் என்னோடய ஹாஸ்டல் லைஃப் பற்றி நான் சொல்லியிருந்திருப்பேன்.
ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் படிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து ஹாஸ்டலில் ஃபுட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா அம்மா அப்பா வந்து எங்கே வந்து ஃபுட்டு நல்லா இருக்குமோ அந்த ஹாஸ்டலாக பார்த்து தான் சேர்த்து விடுவாங்க. அதனால் அந்த டைம்லலாம் ஃபுட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்ஸ் நான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணப்போ அங்கே இருக்கிற ஃபுட்டு வந்து இப்போ நினச்சாலும் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து படித்து முடித்ததுமே வேலைக்கு போயிட்டேன். ஆல்மோஸ்ட் முடித்தேன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. எம்ஃபில் பண்ணிகிட்ருக்க நேரமே 6 months 1 year course MPhil. அதில் வந்து ஃபஸ்ட்டு 6 months தான் நமக்கு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த 6 months வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான் இருக்கும். அந்த தீசிஸ் ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்க நேரமே நான் வந்து ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக தான் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த காலேஜ் ஹாஸ்டல்லே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து ஃபுட்டு வந்து எனக்கு தான் பிடிக்கலையா இல்லை ஃபுட்டு தான் ப்ராப்ளமா அது எனக்கு இன்னுமே சொல்ல தெரியல. பட் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை அந்த ஃபுட்டு. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து தண்ணி, குடிக்கிற தண்ணி வந்து உப்பு தண்ணி தான். நமக்கு வந்து கேன் வாட்டர்லாம் வாங்குகிற அந்த ஃபெசிலிட்டிஸும் அங்கே அவைலபிள் கிடையாது. அதனால் நல்ல தண்ணி கூட குடிக்க முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா எனக்கு உப்பு தண்ணி குடிக்கிறது சுத்தமாக பிடிக்காது. அது லைட்டாலாம் கிடையாது, பயங்கர உப்பு தண்ணியாக இருக்கும். ஸோ அதுவும் எனக்கு செட் ஆகலை. சாப்பாடும் சுத்தமாக செட் ஆகலை. அப்போ தான் என்னோடய கெரியரும் ஸ்டார்டிங் இல்லையா, அதனால் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் வேறு அதிகமாக இருக்கும். சாப்பாடும் சரி கிடையாது. கிட்டத்தட்ட 4 years நான் அங்கே ஒர்க் பண்ணேன். அந்த 4 இயர்ஸும் நான் இப்போ திங்க் பண்ணி பார்த்தேன்னா எதுவுமே சாப்பிடாம எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது தெரில. எலும்பு மட்டும்தான் இருக்கும் என் மேலே. எல்லாருமே சொல்லுவாங்க அங்கே ஒர்க் பண்ணுற கூட ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி இட்லி சாப்பிடுவேன். மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு வாய் இல்லைனா 2 வாய் சாப்பிடுவேன். நைட்டு கொஞ்சம் சாப்பிடுவேன். ஏன்னா ரசம் இருக்கும். சாப்பாடும் ரசமும், மற்ற எதுவுமே நான் எடுக்க மாட்டேன். அங்கே வைக்கிற பொரியலோ எதுவுமே எனக்கு பிடிக்காது. சாப்பாடும் ரசமும். அப்புறம் வீட்டில் இருந்து ஊறுகாயெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன், அதுவும் வச்சு சாப்பிடுவேன். நைட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்படி தான் எனக்கு அந்த 3.5 years 4 years கிட்ட போச்சுது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு சாப்பாடோட வேல்யூவை புரிய வச்சுது. அந்த டைம்லலாம் வீட்டில் இருந்து, அதாவது வீட்டு சாப்பாடு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரசம் கிடச்சிராதா அப்படின்னு ஏங்கின நாட்கள் நிறைய உண்டு. அதெல்லாம் திங்க் பண்ண நேரம் சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக மைண்டில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அனுபவங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கற்றுக் கொடுக்குது, நிறைய மாற்றங்களை கொண்டு வருது அப்படின்னு சொல்லி நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். ஏன்னா இன்னொருத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே எல்லார் வீட்லேயும் சொல்லி வளர்க்குறது தான். எங்கள் வீட்லேயுமே சொல்லியிருக்காங்க. பட் ஸ்கூல் லைஃப்லலாம் சாப்பாடு நல்லாயிருக்கும், அதை வந்து நான் எவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அனுபவத்துக்கு பிறகு தான் சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த தாட்டே என் மனசுக்குள்ளே வந்துச்சு.
லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அனுபவங்கள் தான், அந்த கஷ்டங்கள் தான் நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கடவுள் நல்லா வச்சுருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிற வைக்கிறது அந்த பழைய அனுபவங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நேற்று சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. அதனால் பச்சரிசி கொஞ்சம் ஊற போட்டு ஆப்பத்துக்கு அரைச்சி வச்சுட்டேன். ஈஸ்ட் போட்டு தான் நான் புளிக்க வச்சுருக்கேன். அதனால் இது நைட்டு டின்னருக்கே ரெடி ஆகிடும். எனக்கு கிளாஸ் பேங்கிள்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் சாரீ இல்லை சுடிதாருக்கு மேட்சிங்காக கிளாஸ் பேங்கிள்ஸ் நான் வச்சுருப்பேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பொறுத்த வரைக்கும் பொதுவாக நிறைய கிளாஸ் பேங்கிள்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ மறுபடியும் எனக்கு அந்த ஆசை வந்துருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். மீஷோவில் ரொம்ப நாளாக விஷ்லிஸ்ட்டில் இந்த கிளாஸ் பேங்கிள்ஸ் நான் போட்டு வச்சுருந்தேன். லாஸ்ட் வீக் கொஞ்சம் ஆஃபரில் இருந்துச்சு, சரின்ட்டு ஆர்டர் போட்டுட்டேன். மீஷோ எப்பவும் போல் இந்த டைம்லேயும் கொஞ்சம் சொதப்பல் தான் செஞ்சுருந்துச்சு. ஏன்னா அந்த இமேஜில் காட்டியிருந்த அந்த மாதிரி கலர்ஸ் வரல, கொஞ்சம் வேறு வேறு கலர்ஸ் தான் வந்துருந்துச்சு. குவாலிட்டி வைஸும் கொடுத்த ப்ரைஸுக்கு ஓகேவாக இருந்ததுனால நான் ரிட்டன் போடலை. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸாக இருக்கும் கலர்ஸு. 24 பேங்கிள்ஸ் இருக்குது. இது வந்து நான் 130க்கு நான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் ஆக்சுவலாக நமக்கு ஆஃபர் இல்லாமல் 150க்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 130க்கு இது ஒர்த்து தான். அதனால தான் நான் ரிட்டன் போடலை. ஆனால் நான் அவங்க இமேஜில் காட்டியிருந்த கலர்ஸே எனக்கு சென்ட் பண்ணலை. But okay product. அடுத்து அஜியோவிலேருந்தும் ஒரு பார்சல் ரிசீவ் ஆகிருந்தது, ஆர்டர் போட்டிருந்தது. இது வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஷால் ஸ்கார்ஃப் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷாலு, ஷார்ட் ஆர்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. அதனால தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருந்துச்சு. அஜியோ எப்போவுமே குவாலிட்டி சொல்லவே வேண்டாம். அதனால தான் எனக்கு அஜியோவில் ஆர்டர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.